இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு கோவில் மட்டும் காலை முதல் மாலை வரை அதன் கோபுரத்தில் நிழல் பட்டதே இல்லை. அதுதான் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில். ராஜராஜ சோழன் தன் வாழ்க்கையை பக்தியோடும் தாழ்மையோடும் நடத்திய மன்னன். தன்னை புகழ்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கில்லை. பதிலாக இறைவனுக்காக ஒரு தெய்வீக நினைவாக கோயிலை எழுப்ப வேண்டும் என்றார். அதனால்தான் 1000 ஆண்டுகளுக்கு முன்னே சிறப்பான கணிதமும் நுட்பமான பொறியியலும் கொண்டு பெருவுடையார் கோயிலை கட்டினார். பிரமிக்க வைக்கும் ஒன்று என்ன தெரியுமா? இந்த கோவிலின் விமானம், அதன் நிழல் கோயிலின் தரையில் ஒருபோதும் விழுவதில்லை. ஏன்? சூரியனின் ஒளி எந்த திசையிலிருந்தும் அந்த நிழல் தரையை தொடாமல் பரவச் செய்வது போல் அதன் வடிவம், உயரம், கோணம் அனைத்தும் கணக்கீட்டாக அமைந்திருக்கிறது. மற்றொரு அதிசயம், கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டிருக்கும் கல், ஒரே ஒரு கல் 80 டன்னுக்கும் மேல் எடையுள்ளதாம். அந்த காலத்தில் எதுவும் இயந்திரங்கள் இல்லாமல் அந்த பாறையை எப்படி தூக்கி மேலே வைத்தார்கள் என்பது இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. ஒரு பக்தரின் மனம் தூய்மையாக இருந்தால் அவர் கட்டும் கோவில்களும் நிழல் போடாமல் பிரகாசிக்க செய்யும். இப்படிப்பட்ட வரலாறும் பக்தியும் கலந்து சொல்வதற்கான கதைகள் தொடர Bhakti Payanam சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.